நீங்கள் அடிக்கடி சுய இன்பம் காணும் நபரா? பாதிப்புகளும் புரிதல்களும். ஆய்வின்படி சுய இன்பத்தை செய்பவர்கள் மிகுந்த குற்ற உணர்ச்சி, அவமானம் மற்றும் மன அழுத்தத்திற்கு ஆளாவதாக கூறுகிறது. சுய இன்பத்தை பற்றி யாரும் பொதுவாக வெளிப்படையாகவோ பேச மாட்டார்கள். சுய இன்பம் என்பது நமக்கு நாமே உணர்வு கிளர்ச்சியை ஏற்படுத்தி சுகம் காண்பதுதான். ஆண்களோ பெண்களோ இருவருமே சுய இன்பத்தில் ஈடுபடுகின்றனர். சுய இன்பம் காண இவர்களுக்கு உறவு பார்ட்னர் யாரும் தேவையில்லை. இந்த சுய இன்பம் நபருக்கு நபர் வேறுபடுகிறது. சிலருக்கு வாரம் ஒரு முறை, சிலருக்கு தினமும், சிலருக்கு ஒரே நாளிலேயே பல முறை என வேறுபடும். ஒரு சிலர் தனது உறவு வேட்கைக்காகவும் வேறு சிலர் பல காரணங்களுக்காகவும் கூட சுய இன்ப பழக்கத்திற்கு அடிமையாகி விடுகிறார்கள். சுய இன்பம் நல்லதா கெட்டதா? இதை பற்றி பல ஆய்வுகள் நடந்துள்ளன. சுய இன்பத்தால் ஏற்படும் நன்மைகளை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். மருத்துவ ரீதியாக பார்த்தால் சுய இன்பம் இயற்கையானது என்றாலும் கலாச்சார ரீதியாகவும் பெரும்பாலான மதங்களிலும் அது செய்யக்கூடாத ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சுய இன்பத்தை பற்றி இரண்டாயிரத்தி பதினொன்றில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வின்படி சுய இன்பத்தை செய்பவர்கள் மிகுந்த குற்ற உணர்ச்சி, அவமானம் மற்றும் மன அழுத்தத்திற்கு ஆளாவதாக ஆய்வு கூறுகிறது. பொதுவாக வாரத்திற்கு நான்கு நாட்கள், மாதத்திற்கு இருபது முறைக்கு மேல் பலர் சுய இன்பத்தை அனுபவித்து வருவதாகவும் ஆய்வுகள் கூறுகின்றன. இதனால் பெரும்பாலான ஆண்கள் மனதில் தொடர்ந்து சுய இன்பம் செய்வதால் ஏதேனும் பிரச்சனை வருமா என்ற கேள்வியை கேட்கின்றனர். அது மட்டுமின்றி இது திருமணமான பின்னர் சிக்கல்களை ஏற்படுத்துமா என்ற அச்சமும் பலருக்கு உள்ளது. எதுவுமே அளவோடு இருந்து கொண்டால் நல்லதுதான், அளவுக்கு மீறினால்தான் அது பிரச்சனை. சுய இன்பத்தில் ஏற்படும் குறைவான பாதிப்புகள். அடிமையாதல். சுய இன்பம் செய்வதால் அலுவலக வேலைகள், அன்றாட நடவடிக்கைகள், சமூக நிகழ்வுகள் மற்றும் பிற திட்டங்கள் போன்றவற்றை தவிர்த்தால் நீங்கள் சுய இன்பத்தை செய்யலாம். இதனால் நீங்கள் சுய இன்பத்திற்கு அடிமையாகலாம். மற்ற எல்லா வகையான போதைப் பொருட்களையும் போலவே இது உற்பத்தி திறன் குறைவதற்கும் உறவுகளுக்கும் ஈடு செய்ய முடியாத சேதத்திற்கும் வழிவகுக்கும். முதுகுவலி. அதிக கைப்பழக்கம் பின்பக்க முதுகுவலியை ஏற்படுத்தலாம். இதற்கு காரணம் நரம்பியக்க வேதிப்பொருட்களால் டெஸ்டோஸ்டிரோன், ஆக்சிடோஜன், டிஹெச்ஏ மற்றும் டிஹெச்டியில் ஏற்படும் குறைவு. இந்த வேதிப்பொருட்களின் குறைபாட்டினால் ஏ டூ என்ற ஹார்மோன் சுரத்து விடுவதால் இது வீக்கத்திற்கு காரணமாகி கீழ் முதுகு வலி உண்டாக வாய்ப்புகள் உண்டு. மனநல கோளாறுகள். இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆய்வில் சுட்டிக்காட்டியுள்ளபடி சுய இன்பம் குறித்து கடுமையான குற்ற உணர்வு, அவமானம், ஒழுக்கக்கேடு மற்றும் களங்க உணர்வு ஆகியவை கடுமையான மனநோய்களுக்கும் வழிவகுக்கும். சுய இன்பத்தில் ஈடுபடுவதன் மூலம் ஏற்படும் நன்மைகள். சுய இன்பத்தால் மனச்சோர்வு குறைகிறது. இதன் காரணமாகவே பெரும்பாலான ஆண்கள் சுய இன்பம் தவறாமல் செய்கிறார்கள். சுய இன்பம் ஆண்களின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுவதாகவும் குளிருக்கு இதமாக இருப்பதாகவும் ஆய்வில் தெரிய வந்துள்ளது.
சிலருக்கு புரோஸ்டேட் புற்றுநோய் தாக்கும் அபாயத்திலிருந்து காத்துக்கொள்ளவும் இது உதவுகிறது. தங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற பெரும்பாலான ஆண்கள் சுய இன்பத்தை நாடுகிறார்கள். பல ஆண்கள் நல்ல தூக்கத்திற்காக சுய இன்பம் செய்கிறார்கள். சுய இன்பத்தில் ஈடுபடுவதன் மூலம் நாம் ஆழ்ந்த உறக்கத்தை பெற முடியும் என்பது பலரின் நம்பிக்கை. பெரும்பாலான ஆண்கள் உடலுறவின் விருப்பமாக சுய இன்பத்தில் ஈடுபடு ஈடுபடுகின்றனர். இதனால் அவர்கள் உடலுறவு கொள்ள விரும் விரும்பும் போதெல்லாம் சுய இன்பத்தில் ஈடுபடுகின்றனர். இதன் மூலம் அவர்களின் அந்த எண்ணம் குறையும். தனிமையை தவிர்த்து மன அழுத்தமின்றி இருங்கள். தனிமைதான் பலருக்கும் முதல் எதிரி. தனிமையில் இருக்கும்போதுதான் சுய இன்பம் எண்ணங்கள் அதிகம் வரும். நீங்கள் தனியாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில் வேறு ஏதாவது உங்களுக்கு பிடித்த வேலையை மேற்கொள்ளுங்கள். நடைபயிற்சி மேற்கொள்ளுதல், நண்பர்களை சந்தித்தல், படுக்கை அறையை தூங்க மட்டும் உபயோகப்படுத்துதல் போன்றவற்றை செய்யலாம். சிலருக்கு மன அழுத்தத்தை குறைக்க சுய இன்பத்திற்கு அடிமையாகி விடுகிறார்கள். மன அழுத்தம் என்னும் ஒருவித எதிர்மறை சக்தியை சுய இன்பத்தினால் மறக்க வென்றுவிட பார்க்கிறார்கள். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக மன அழுத்தம் உங்கள் திடமனதை குலைத்துவிடும். இது இப்படியே தொடர்வதால் சுய இன்பத்திற்கு அடிமையாகும் சூழ்நிலை வந்துவிடும். பல இயற்கையான முறைகள் மூலம் இதற்கு தீர்வு காணலாம். யோகா, தியானம், மூச்சு பயிற்சி, மசாஜ் போன்றவை நல்ல பலன் தரும். மேலும் இவை உங்கள் மனதையும் உடலையும் புத்துணர்ச்சியாக வை. சுய மற்றும் பரஸ்பர சுய இன்பமும் கர்ப்பம் மற்றும் பாலியல் மூலம் பரவும் நோய் தொற்றுக்களை தவிர்ப்பதற்கான நல்ல வழிகளாகும். பெண்களின் சுய இன்பம் கர்ப்ப காலத்தில் கூட மாதவிடாய் பிடிப்புகள் மற்றும் கருப்பை பிடிப்புகளை அகற்றுவதற்கான சிறந்த வேலையாகும் என்று ஆய்வுகள் காட்டுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடத்திய ஆய்வில் சுய இன்பத்தால் மாதத்திற்கு குறைந்தது இருபத்தொரு முறை விந்து வெளியேறிய ஆண்களுக்கு புரோஸ்டேட் புற்றுநோய் வருவதற்கான ஆபத்தை முப்பத்தி மூன்று சதவீதம் குறைந்துள்ளது என்றனர். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்ற வாக்கியத்திற்கு இணங்க எதையும் அளவோடு செய்து மகிழ்வோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். தேவையற்ற மனக்குழப்பங்கள் மற்றும் சஞ்சலங்களை நீக்கி மனதை ஆரோக்கியமாகவும் நேர்மறை எண்ணங்களுடன் வைத்திருந்தால் வாழ்க்கை என்றும் இனிமையாக இருக்கும். நன்றி.